சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாக மாறிய ஜனாதிபதி அனுர தமிழர்கள் குறித்து கரிசனை. இலங்கை தேர்தலின் முடிவு அதிர்ச்சி அடைந்துள்ள வைகோ. இலங்கை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள 20 பெண் உறுப்பினர்கள். தேர்தல் கடமையில் இருந்தபோது உயிரிழந்த போலீஸ் அதிகாரி யாழில் உயர் மரியாதையுடன் இறுதிக்கிரியைகள். வடக்கில் மோசமான நிலைமை, தமிழ் கட்சிகளிடம் அவசர கோரிக்கை. தேர்தலில் மாபெரும் வெற்றி, ஆழமான சீர்திருத்தங்களுக்கான ஆணை, உலக நாடுகள் ஆதரவளிக்க வேண்டும், எரிக் சொல்ஹெய்ம் அழைப்பு. அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்திக்கு பாகிஸ்தான் பிரதமர் வாழ்த்து. பிரதேசவாதத்தை இல்லாது ஒழிப்போம், தேசிய மக்கள் சக்தியின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஈட்டிய மகத்தான வெற்றி குறித்து சர்வதேச ஊடகங்கள் கவனம் செலுத்தியுள்ளன.
இந்திய ஊடகங்களான NDTV, தி ஹிந்து மற்றும் மேற்குலக ஊடகங்களான BBC, Reuters உட்பட பல ஊடகங்கள் முக்கிய செய்திகளாக வெளியிட்டன. திடீரென அறிவிக்கப்பட்ட பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பாரிய வெற்றியீட்டியுள்ளதாக ரொய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. பொருளாதார ரீதியாக சீர்குலைந்த நாட்டை மீண்டும் வளமைக்கு கொண்டு வருவதற்கும் வறுமைக்கு எதிராக போராடுவதற்குமான வல்லமை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடமாகாணத்தில் மக்களின் ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருப்பதை விசேட அம்சமாக ரொய்ட்டர் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இலங்கையின் புதிய ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலில் மகத்தான வெற்றியை ஈட்டியுள்ளதாக BBC உலக சேவை செய்தி வெளியிட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் 2/3 பெரும்பான்மை அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி தக்க வைத்திருக்கின்றது. ஊழலுக்கு எதிராக செயற்படவும் மக்களுக்கு வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை நிறைவேற்றவும் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக BBC சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் விகிதாசார தேர்தல் முறைமையின் கீழ் தனியொரு கட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருப்பதாக ஃப்ரண்ட்லைன் என்னும் இந்திய சஞ்சிகை செய்தி வெளியிட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பின்னரான காலம் நடைமுறையில் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்திய போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்தூவ, தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது தேர்தலுக்கு பின்னரான காலம் ஆரம்பிப்பதுடன் ஒரு வார காலப்பகுதியில் பொது இடங்களில் எவ்விதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகளை நடாத்த முடியாது. எனவே இந்த காலகட்டத்தில் போலீசார் நாடு முழுவதும் ரோந்து பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறி 581 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
அண்டை நாடான இலங்கையின் தேர்தல் முடிவுகள் குறித்து தமிழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிறுவனர் வை கோபாலசாமி தமது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இந்த நிலையில் அண்டை நாட்டில் உள்ள தமிழர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்தியா மற்றும் புலம்பெயர் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு இந்திய அரசு துரோகம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்திய வைகோ, இலங்கையில் தமிழர் பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களுக்கு எதிரானவர் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு ராஜபக்ச அரசாங்கமே காரணம் என்றாலும் அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக குரல் எழுப்பி வந்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்பது ஜனதா விமுக்தி பெரமுனவின் மற்றுமொரு பதிப்பு மட்டுமே என வைகோ தெரிவித்துள்ளார்.
தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த வேளை திடீர் சுகவீனம் காரணமாக உயிர் நீத்த போலீஸ் உத்தியோகத்தர் தங்கராஜா சுபாஷின் உடலிற்கு யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சர் தலைமையில் போலீஸ் உயர் மரியாதையுடன் இறுதி கிரியைகள் நடாத்தப்பட்டுள்ளது.
உடும்பிராய் சைவ தமிழ் வித்தியாலயத்தில் நேற்று முன்தினம் தேர்தல் கடமைகளின் நிமித்தம் கோப்பாய் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் தங்கராஜா சுபாஷ் பணிக்கமர்த்தப்பட்டார். இந்த நிலையில் உயிரிழந்த நிலையில் மலசல கூடத்திலிருந்து அவரின் உடல் மீட்கப்பட்டது. பிரேத பரிசோதனைகளில் இருதய செயலிழப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2012ஆம் ஆண்டு களுத்துறை போலீஸ் பயிற்சி கல்லூரி, முல்லைத்தீவு, கோப்பாய், யாழ்ப்பாணம், நெடுந்தீவு போன்ற இடங்களில் கடமையாற்றிய உத்தியோகத்தர் பூரண பூமி பதக்கம், போலீஸ் திணைக்களத்தின் 180வது வருட நிறைவு பதக்கம், 75வது வருட சுதந்திர தின பதக்கங்களை பெற்றிருந்தார். இதனை அடிப்படையாக கொண்டு அராலி மத்தியில் அமைந்துள்ள உத்தியோகத்தரின் இல்லத்தில் போலீஸ் மரியாதையுடன் இறுதிச் சடங்குகள் இடம்பெற்றது.
தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம் என தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran தெரிவித்துள்ளார்.
தற்போது தமிழ் கட்சிகளின் பதவி சண்டையால் தங்களுக்குள்ள முரண்பாடு பல அணிகளாக பிரிவடைந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், 2009க்கு பின்னர் கடந்த 15 ஆண்டுகளாக பல்வேறு நெருக்கடிக்குள் தமிழினம் சிக்கித் தவிக்கின்றது. காலத்துக்கு காலம் ஆட்சிக்கு வருபவர்கள் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை தொடர்ச்சியாக வன்வலு கடந்த மென்வலுவில் நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். அதை எதிர்கொள்வது பாரிய சவாலாக உள்ளது. அதிலும் பிரிந்து நின்று எதிர்கொள்வது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஆகவே ஒன்றாக இணைந்து அரசின் நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. தற்போது தமிழ் கட்சிகளின் பதவிச் சண்டையால் தங்களுக்குள் முரண்பட்டு பல அணிகளாக பிரிவடைந்துள்ளனர். தமக்குள்ள முரண்பாடு பொது எதிரியை மகிழ்விக்கும் இந்த தேர்தல் களம் தமிழ் கட்சிகள் தமது முரண்பாட்டையே பேசுபொருளாக்கியது. இதனால் வெறுப்படைந்த பொதுமக்கள் தமிழ் தேசிய கோட்பாட்டு சித்தாந்தத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளனர். தமிழ் கட்சிகளிலும் பல்வேறு விதமான தவறுகளும் குறைபாடுகளும் காணப்படுகின்றன. அவற்றை அவர்கள் விரைவில் தீர்த்து கொள்ள வேண்டும். ஒரே இலக்கில் செயல்பட முனைவோர்கள் பிரிந்திருந்ததனால் வடக்கு மாகாண தேர்தல் களம் பல்வேறு விதமான சோதனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிழக்கு மக்கள் விழித்துக் கொண்டதால் தம்மை தற்காத்துக் கொண்டனர். அவர்களுக்கு எமது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
ஆனால் வடக்கில் உள்ள நிலைமை மிக மோசமாகிவிட்டது. ஆளும் அரசே வெற்றி பெற்றிருப்பதால் எமது தமிழ் தேசியவாத அபிலாசைகளை எவ்வாறு பூர்த்தி செய்யப் போகின்றோம் என்கின்ற கேள்வி எழுகிறது. எனவே தமிழ் தேசிய கட்சிகள் தமக்குள் இருக்கின்ற பகைமையை மறைந்து குறைந்தபட்சம் ஒன்றாக இணைந்து மீண்டும் கூட்டமைப்பாக இயங்க வேண்டியது காலத்தின் கட்டாயமும் நிர்பந்தமும் ஆகும். இவ்வாறான ஐக்கியமில்லாவிட்டால் அசுர பலத்தோடு வெற்றி பெற்றுள்ள அரசு எதிர்கொள்ளக்கூடிய வலிமை தமிழர் தரப்பிடம் இல்லாமல் போகும். ஆகவே எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற தேர்தல்களிலும் சரி, தமிழ் தேசிய உரிமை ஜனநாயக போராட்ட விடயங்களிலும் சரி, ஒன்றாக இணைந்து எதிர்கொள்வதே அவசியமாகும். அதனை மக்களும் விரும்புகிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ள மகத்தான பெரும் வெற்றி ஆழமான சீர்திருத்தங்களிற்கான ஆணையை வழங்குகின்றது என இலங்கைக்கான நோர்வேயின் முன்னாள் சமாதான தூதுவர் எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க அல்லது மக்களால் AKD என அழைக்கப்படும் இடதுசாரி கூட்டணியின் தலைவர் இலங்கையில் முழுமையான தேர்தல் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அநேகமான அனைத்து தொகுதிகளிலும் அவர் வெற்றி பெற்றுள்ளார். இது இலங்கைக்கு என்ன தேவையோ அதனை செய்வதற்கான வலுவான வாக்குறுதியை வழங்குகின்றது. நெருக்கடியில் இருந்து மீள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒரு சிறந்த ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுதல், பொருளாதார வளர்ச்சி மற்றும் வறுமையில் சிக்கியுள்ளவர்களை அதன் பிடியிலிருந்து மீட்பதற்கான பொருளாதார சீர்திருத்தம், தேசிய நல்லிணக்கம், சிறுபான்மை தமிழர்கள் முஸ்லிம்களுக்கான உரிமைகள், ஊழலுக்கு எதிரான கடுமையான போராட்டம், சுற்றுலாத்துறையில் பசுமை பொருளாதாரத்தை உருவாக்குதல், சதுப்பு நிலங்கள், வனங்கள், வலுசக்தி மேலும் சிலவற்றை உருவாக்குதல், இலங்கையின் அனைத்து நண்பர்களுக்கும் அதற்கு உதவ தயாராக வேண்டுமென அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
மாடுகளை கடத்திச் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகனத்தினை புதுக்குடியிருப்பு பகுதியில் வைத்து நேற்றைய தினம் இரவு இளைஞர்கள் மடக்கி பிடித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் அண்மை காலமாக வளர்ப்பு மாடுகள் திருட்டு போகும் சம்பவங்கள் அதிகளவு பதிவாகி வருகின்றன. அந்த வகையில் கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் வீட்டுக்காணி ஒன்றில் இருந்த சிறிய பட்டியில் சிறு கன்றுகளின் தாய் மாடுகளினை கன்றுகளை தவிக்கவிட்டு மனிதாபிமானமற்ற நிலையில் திருடிச் சென்றனர். அதுபோல் புதுக்குடியிருப்பு பகுதிகளில் அதிகளவான வளர்ப்பு மாடுகள் திருட்டு போயினது. இதனை அடுத்து குறித்த கால்நடை வளர்ப்பு உரிமையாளர்களினால் போலீசில் முறைப்பாடு வழங்கியும் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படவில்லை. இதனை அடுத்து மாடு கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகனம் ஒன்று நடமாடுவதை குறித்த கிராம மக்கள் அவதானித்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிடிக்க முயற்சி செய்து பலனளிக்காத நிலையில் வாகன இலக்கத்தினை கண்காணித்து வைத்திருந்தனர். குறித்த வாகனம் நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் சென்ற நிலையில் இளைஞர்கள் ஒன்றிணைந்து மடக்கி பிடித்தனர். இதனை அடுத்து குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டமையை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் குறித்த வாகனத்தையும் சாரதியையும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். குறித்த வாகனத்தை நீதிமன்றத்தில் முற்படுத்தும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக தூர இடங்களுக்கு சென்று கொழும்பு திரும்பும் மக்களுக்காக இன்று முதல் விசேட பஸ் சேவைகள் வழங்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்தார்.
நாளையும் நாளை மறுதினமும் இந்த விசேட பஸ் சேவைகள் இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மக்களின் வசதிக்காக தனியார் பஸ்களை இயக்குவதற்கு தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு பாகிஸ்தான் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளார். இதன்படி ஜனாதிபதியின் தலைமைத்துவம் மற்றும் அவரது தொலைநோக்கு பார்வை என்பனவற்றின் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இந்த தேர்தலூடாக வெளிப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையினுடனான தங்களது நெருக்கமான நீண்டகால உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு பாகிஸ்தான் உறுதியாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொது தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளில் 6,67,240 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தேர்தலுக்கு தகுதியான வாக்காளர்களாக 1,71,40,354 பேர் காணப்பட்டதாகவும் இதில் வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,18,15,246 காணப்படுகின்றது. இந்த நிலையில் செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 1,11,48,006 ஆகவும் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 667,240 பதிவாகியுள்ளது. இதேவேளை குறித்த தேர்தலை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல் என்று கூற முடியும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹனா கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
இனம், மதம், மொழி மற்றும் பிரதேசவாதத்தை இல்லாதொழிப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தெரிவித்துள்ளார்.
வெற்றி பெற்ற பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், வன்னி தேர்தல் களத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றிகள். இந்த நாட்டில் நல்லதொரு எதிர்காலத்தையும் நல்லதொரு சுபிட்சத்தையும் ஏற்படுத்துவதற்காக மக்கள் வழங்கிய ஆணையை நிறைவேற்றுவோம். மக்கள் எமது கட்சிக்கு உற்சாகமாக வாக்களித்து 2 ஆசனங்களை வன்னியில் தந்துள்ளார்கள். இனம், மதம், மொழி, பிரதேசவாதத்தை இல்லாதொழித்து நல்லதொரு எதிர்காலத்தை கட்டி எழுப்புவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.